Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு DIML vlog video பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோ ஞாயிற்றுக்கிழமை காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். காலையில் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 5:30 ஆகுது. நார்மலாகவே எங்கள் வீட்டில் சன்சிகா 7, 7:30க்கு தான் எந்திரிப்பா. அதுவும் ஞாயிற்றுக்கிழமைனா நல்லா தூங்கிட்டு 10, 10:30க்கு தான் எந்திரிப்பா. என்னடா 5:30க்கெல்லாம் கிளம்பி ரெடியாக இருக்காளேன்னு தானே பார்க்குறீங்க. ஒரு ட்ரிப்பு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். 5:30ங்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். இன்னும் வெளிச்சமே வரல. ஆனாலும் இந்த டைமுக்கு வீட்டிலேருந்து கிளம்புனா மட்டும்தான் சரியாக இருக்கும். யார் யாருன்னா எங்கள் வீட்டிலேருந்து நான், சன்சி, சுகஸ்தி, நாங்கள் 3 பேர் மட்டும்தான் போகிறோம். ஹஸ்பண்ட் வரல, அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலை இருக்குது, அவர் வந்து வீட்டில் இருக்கார். நாங்கள் 3 பேர் மட்டும்தான். எங்கள் கூட ஜாயின் பண்ணிக்க போகிற இன்னொருத்தங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு வில்லேஜ் லைஃப் லோகநாயகி சிஸ், அவங்களும் அவங்களோட பையன் சஷ்வினும் தான். இந்த பிளான் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு தான் போட்டோம். 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது சரி போகலாம், பழனி வந்து போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். பழனி போகலாமா அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருந்தோம். சரி போகலாம், கிட்ஸுக்கெல்லாம் லீவ் இருக்கும்போது போகலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் திடீர்னு இப்போவே போகலாமா அப்படிங்கிற மாதிரி அப்படி எப்படியோ பேசி ஆரம்பித்து பார்த்திங்கன்னா பிளான் வந்து டக்குன்னு போட்டுட்டோம். இந்த வாரம் சண்டேவே போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியாச்சு. நான், சன்சி, சுகஸ்தி 3 பேரும் ஒரு 5:30க்கெல்லாம் கிளம்பி 6 மணிங்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா லோகுசிஸ் வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. சஸ்வினும் லோகுசிஸும் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே குழம்பெல்லாம் வந்து தாளிச்சுட்டு போயிருந்தாங்க. சரி நானும் அதை அப்படியே பார்த்துக்கிட்டு ராய்க்கூழ் எங்களுக்காக வச்சுருந்தாங்க. நான் தான் டீ காஃபி குடிக்க மாட்டேன் இல்லைங்களா, எனக்கு பிடிச்ச ஐட்டம் ராய்க்கூழ் வந்து பிடிக்கும். சரி அதனால் ராய்க்கூழ் வந்து வச்சுருந்தாங்க. ராய்க்கூழ் அப்படியே ஆற்றி குட்டீஸ்க்கும் கொடுத்துட்டு நாங்களும் குடிச்சிட்டு கிளம்புறது தான் பிளானு. கார்ல எல்லாம் எதுவுமே போகலிங்க. ஓலா அந்த இதுவெல்லாம் வந்து ரெட் டாக்ஸி இதுக்கெல்லாம் கேட்டோம். ஒரு 3000 3500 வந்து சார்ஜ் பண்ணாங்க. அந்தளவுக்கு எங்கள் 2 பேர்த்தால லேடிஸால் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ண முடியாது. சரி அதனால் பஸ்ஸுக்கே போய்க்கலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸுக்கே கிளம்பிட்டோம். காலையில் 7 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஊர்கிட்டேயே பழனி போகிற பஸ் வந்து ஒரு பஸ்ஸு நிறுத்தி போகிறாங்க. சரி அந்த பஸ்ஸில் ஏறிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியாச்சு. ஈரோடு போய் வந்தோம்னா ரொம்ப நேரம் ஆகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஊர் அரச்சலூர்கிட்டேயே ஏறிக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி பஸ் ஏறிட்டோம். பஸ் ஏறினதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பார்த்திங்கன்னா சரியான கூட்டம் பஸ்ஸில், உட்கார்றதுக்கு சீட்டே கிடையாது. அந்த டிரைவர்கிட்ட என்ஜின் இருக்கும் இல்லைங்களா, அங்கே கூட சீட் வந்து கிடையாது. குட்டீஸ் எல்லாம் கால் வலிக்கும் ஒரு 2.5 மணி நேரம் இங்கேருந்து பழனி வந்து போகிறதுக்கு. சரி அதனால் நான் கரெக்டாக துண்டு வந்து கொண்டு வந்திருந்தேன். அந்த துண்டை விரித்து போட்டு குட்டீஸ் எல்லாத்தையும் உட்கார வச்சாச்சு. வேணுங்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் இங்கேருந்தே நான் எப்பவும் போல் வாங்கிட்டு போயிட்டேன். கிட்ஸு கொடுத்து அப்படியே ஒரு 2.5 மணி நேரம் சமாளிச்சிட்டோம். ஃபைனலாக பழனி வந்து இறங்கியாச்சு. நாங்கள் மட்டும் லேடிஸ் மட்டும் இது வரைக்கும் தனியாக போனதே இல்லை. இவங்க லோகுசிஸோட அண்ணனும் பிஸி, என்னோட அண்ணனும் பிஸி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா 2 வீட்லேயுமே ஜென்ஸ் வந்து வரல. சரி நம்ம மட்டும் போய்தான் பார்ப்போம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். ஒரே ஒரு ஆம்பளை யாருன்னு பார்த்தீங்கன்னா சஷ்வின் தான் எங்களை பத்திரமா கூட்டிகிட்டு போகிற ஆம்பளை. பழனி வந்து வந்தாச்சுங்க.
பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு ஒரு ஆட்டோ வந்து வச்சுக்கிட்டோம். அங்கே மலை அடிவாரம் வந்து வர்றதுக்கு 80 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு மினிமம் 100 ரூபா அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ் வந்து பண்ணுனாங்க. அப்புறம் வந்துட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா முடி வந்து பூ முடி வந்து எடுக்கிறேன்னு சாமிக்கு வந்து வேண்டியிருந்தேன். நம்ம மகத்து குட்டி பையன் இருக்கான் இல்லைங்களா, அவன் வந்து ஹரிதா கன்சீவாக இருக்கும் பொழுதே குழந்தை வந்து நல்லா பிறந்துட்டா பூ முடி எடுக்கிறேன்னு வேண்டியிருந்தேன். அதுக்காகத்தான் நான் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து பழனி வந்து வந்தேன். லோகசிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே பழனி முருகரெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்களும் வந்து வரேன்ட்டு ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி வந்துட்டோம். வந்துட்டு பூமுடி எடுத்துட்டு முடி காணிக்க வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறதுக்கு அங்கேயே ஃப்ரீயாக டிக்கெட் வந்து கொடுக்குறாங்க. பூமுடி எடுத்துட்டு அந்த உண்டியலில் முடியை வந்து போட்டுட்டு ஃப்ரீயாக குளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸுக்கு தனியாக லேடிஸ்க்கு தனியாக பாத்ரூம் ரொம்பவே நீட்டாக சூப்பராக இருந்தது. அப்புறம் நாங்கள் கொண்டு போய் இந்த லக்கேஜ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மலை ஏறும் பொழுது வெயிட்டாக இருக்கும், வச்சுட்டு போக முடியாது அப்படிங்கிறதுக்காக அந்த லக்கேஜ் எல்லாம் வைக்கிறதுக்காக ஒரு சேஃப்டி ரூம் வந்து இருக்குது. அங்கேயும் ஃப்ரீ தான், கவர்மெண்ட்டோட தான். நம்ம போயிட்டு டோக்கன் வாங்கிட்டு அங்கேயே வந்து வச்சுட்டு நம்ம கீ எல்லாம் எடுத்துட்டு வந்துக்கலாம். ஒரு வழியாக பழனி மலை ஏறியாச்சு. பாதி மலை தான் ஏறணும், அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா சலுப்பாயிடுச்சு. பட் அந்த அளவுக்கு கஷ்டமெல்லாம் இல்லை. நான் வந்து பழனி வந்து ஒரு 5-6 வருஷத்துக்கு மேலே இருக்கும். எப்படா சுகஸ்தி வந்து ஏறிடுவாளா அப்படிங்கிற மாதிரி தான் யோசனையாகவே இருந்தது. சன்சி ஏறிடுவா படப்படன்னு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சுகஸ்தியும் ஏறிட்டா. சுகஸ்திக்கு செட்டு யாருன்னா சஸ்வின். சஸ்வின் அண்ணா, சஸ்வின் அண்ணா, சஸ்வின் அண்ணான்னு சொல்லிட்டு அண்ணா கையை விடவே இல்லை. அவனும் வந்து பார்த்தீங்கன்னா சுகஸ்தியை பத்திரமா பார்த்துக்கிட்டான். சுகஸ்தியும் சஸ்வினும் சேர்ந்துக்கிட்டு சன்சிட்ட வம்புழுக்கிறது, சன்சியை அடிக்கிறது, உதைக்கிறது, முடியை பிடிச்சி இழுக்கிறது அப்படின்னு ஒரே ராவடி பண்ணிக்கிட்டு மலை மேலே ஏறி வந்தோம். ஒரு வழியாக ஒரு அரை மணி நேரம் நடந்திருப்போம்னு நினைக்கிறேன். லைட்டாக அங்கங்கே ஒரு 2-3 முறை உக்காந்து உக்காந்து வந்தோம். பழனி மலை ஏறி வந்தாச்சு. ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே ஒரு 4 ரூம்குள்ளேயே இருக்கிற ஆளுக தான். மேக்ஸிமம் வெளியே வந்து வந்ததே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம், அதுவும் ஃபேமிலி இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கோம். நல்லா இருந்தது. கிட்ஸ் எல்லாம் பழனி மேலேருந்து அங்கே இருக்கிற வீடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக தெரியுது, சூப்பராக இருக்குது பாருங்கள், மினியேச்சர் செட்டில் வர மாதிரியெல்லாம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. சரி, அப்படியே அந்த பழனி முருகாவும் முருகான் இருக்கும் இல்லைங்களா, அந்த இதுக்கிட்ட இன்னும் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கலான்னு எடுத்தோம். நாங்கள் மலை ஏறி வரும் பொழுது டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணி இருக்கும். அப்போ வந்து அந்த உச்சிகால பூசை வந்து நடக்கும் இல்லைங்களா சாமிக்கு, அது வந்து நடந்துக்கிட்டு இருந்தது. அதனால் அந்த லைனில் வந்து பயங்கரமான கூட்டமாக இருந்தது. அப்புறம் ரேடியோலையும் வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, உச்சிகால பூஜை வந்து நடக்கிறதால கொஞ்சம் டிலே ஆகும், சாமி வந்து பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி, டிலே ஆகும் பொழுது ஏன் அந்த கூட்டத்தில் போய் நிற்காட்டி கொஞ்ச நேரம் அப்படியே மலையெல்லாம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மலையெல்லாம் வந்து கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
சுவாமி பார்க்கறதுக்கு எந்த அளவுக்கு கூட்டமோ அதை விட ஒரு 2 மடங்கு கூட்டம் அன்னதானம் வந்து சாப்பிட்றதுக்கும். ஏன்னா சாமியோட சாப்பாடு கிடைக்கிறதே பெரிய விஷயம் இல்லைங்களா? நாங்கள் சரி அன்னதானத்தில் சாப்பிட்டு வரலாம், அபிஷேகம் ஆகிற வரைக்கும் சாப்பிட்டரலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்தோம். பயங்கரமான கூட்டமாக இருந்தது. சரி இந்த கூட்டத்தில் போய் சிக்கிக்கிட்டோம்னா நாம் நைட் ஆகிறதுக்குள்ளே வீட்டுக்கு போகணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி அன்னதானத்தில் சாப்பிட வேண்டாம், அங்கேயே அமௌண்ட் கட்டி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். திடீர் பிளான் அப்படிங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடும் நாங்கள் வந்து செஞ்சு கொண்டு போகலை. அங்கேயே சாப்பாடு புளி சாதம் வந்து இருந்தது. இந்த சாப்பாடு 15 ரூபா, ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கொண்டு போயிருந்தோம், மிச்சரு முறுக்கு அந்த மாதிரி கொண்டு போயிருந்தோம். அதை எல்லாத்தையும் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி சாப்பிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் நின்றுட்டே இருந்தாங்க. சரி இந்த கூட்டத்தில் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருந்தால் பத்தாது, நாமளுமே போய் நின்னரலாம், நின்னோம்னா தான் சீக்கிரம் சாமி பார்க்க முடியும் அப்படின்ட்டு நாங்களும் போய் கூட்டத்தில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். கூட்டத்தில் நின்று ஒரு மணி நேரம் போல் வந்து பார்த்திங்கன்னா நின்றுப்போம். சரியான கூட்டம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த தலைக்கு 100 ரூபா கட்டி பார்ப்போம் இல்லைங்களா, சாமியை சீக்கிரமாக பார்த்துடலாம்ல, அதில் கட்டி பார்க்கலாம் அப்படின்ட்டு நின்னோம். ஆனால் ஃப்ரீ தரிசனத்தில் கூட கொஞ்சம் சீக்கிரமாக பார்த்துருப்போம் என்னமோ, இதில் தான் கொஞ்சம் டிலே ஆச்சு. குழந்தைங்களுக்கெல்லாம் காசு வந்து கிடையாது. சன்சி, சஷ்வின், சுகஸ்தி 3 பேர்த்துக்குமே காசு கிடையாது. எனக்கும் லோகசிஸ்க்கு மட்டும்தான் 200 ரூபா மட்டும் கொடுத்துட்டு நின்னோம். திருப்பதியிலெல்லாம் பட்டியல் அடிப்பாங்க இல்லைங்களா, அதே போல் இங்கேயும் ரூம் ரூமாக தடுத்து அங்கே வந்து கொஞ்ச நேரம் ஒரு 15 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் போல் வந்து பார்த்திங்கன்னா உட்கார வச்சுட்டாங்க. உட்காந்துருந்தோம். இங்கே ஒரு 10 நிமிஷம் உட்காந்ததுக்கப்புறம் டக்குன்னு ஓப்பன் பண்ணி விட்டதுமே ஒரு 10 நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுவாமி தரிசனம் வந்து பண்ணிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. 100 ரூபா அமௌண்ட் கட்டி பார்த்தோம் அப்படிங்கிறதால வந்து பார்த்திங்கன்னா சாமியை இன்னும் கொஞ்சம் கிட்ட பார்க்கலாம். பொது தரிசனம் அப்படிங்கும்பொழுது கொஞ்சம் தூரத்தில் லாங்கில் இருந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த 100 ரூபா கட்டி பார்க்குற அந்த தரிசனம் காட்டி சாமியை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிட்டத்திலேயே பார்த்தோம். ரொம்ப திருப்தியாக சுவாமி வந்து கும்பிட்டோம். சாமி வந்து பார்த்திங்கன்னா பாலசுப்ரமணிய அந்த அலங்காரத்தில் வந்து இருந்தார். சுவாமி கும்பிட்டு வந்துட்டோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் அப்படியே பழனி முருகனோட கோபுர தரிசனம் காட்டுறேன். நீங்களும் பார்த்து சுவாமியை தரிசனம் பண்ணிக்கோங்க. பழனி மலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா சன்சிக்கு மொட்டை அடித்து காது குத்துனோம். நாங்கள் ரொம்ப சிம்பிளாக பண்ணிட்டோம். அப்புறம் பஸ்ஸில் போகும் பொழுது பேசிகிட்டு இருக்கும் பொழுது தான் தெரிஞ்சுது சஷ்வினுக்கும் அங்கே தான் மொட்டை அடித்து காது குத்துனாங்களாமா பழனி மலையில். லோகசிஸ் வந்து சொன்னாங்க, பாருங்க அப்போவே ஒரே மாதிரி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிட்டு போனோம். சுவாமி கும்பிட்டு வெளியில் வரும் பொழுதே ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு. சரி ஓகே கீழே இறங்குறது கொஞ்சம் படப்படன்னு இறங்கிடலாம், ஆனால் இருந்தாலும் இந்த ட்ரெயினில் போய் பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. சரி ட்ரெயினில் போகலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா 30 ரூபாய் சார்ஜ் பண்ணாங்க. ட்ரெயினில் போகலாம் அப்படின்ட்டு அங்கே வந்தோம். அந்த ட்ரெயினில் போகிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் போல் அடைச்சி வச்சுருந்தாங்க. 3 இது மாதிரி டிவைட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு 10 நிமிஷம் அடைச்சி வச்சுருந்தாங்க. அப்புறம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. எனக்கு டக்குன்னு ட்ரெயினில் போகும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து பழனி பார்த்தா அப்படியே பயமாக இருக்கிற மாதிரியே இருந்தது. எனக்கு லைட்டாக கை காலெல்லாம் நடுங்கிற மாதிரி ஜர்க் ஆகிடுச்சு. என்னடா ட்ரெயினை ஸ்ட்ரைட்டாக மேலே ஏறிட்டு அப்படியே ரிவர்ஸில் போகுதே, பயமாக இருக்குதே அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். மேலேருந்து வியூ பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது.
வியூ எல்லாமே சூப்பராக இருந்தது. ஆனால் அந்த ட்ரெயின் வந்து வந்துட்டு அப்படியே ரிவர்ஸில் போகுது பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் பயமாக இருந்தது. ஆனால் இந்த ஃபெசிலிட்டி ரொம்பவே பரவாயில்ல. 30 ரூபா தான் சார்ஜ் பண்ணாங்க. வயசானவங்கெல்லாம் மலை ஏற முடியல, இருந்தாலும் சாமியை பார்க்கணும்னு ஃபீல் நினைப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து இது ரொம்பவே சூப்பராக இருந்தது. கரெக்டாக 10 நிமிஷம் ஆச்சு இந்த ட்ரெயினில் வந்து மலை ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும். இந்த ரெண்டு மொத்தம் 3 ட்ரெயின் இது வந்து ட்ராக் மாதிரி இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா 2 ட்ரெயின் வந்து பழசு, அந்த ஓல்டு மாடல் இருக்கும் இல்லைங்களா, அது நாங்களும் அப்படித்தான் இருக்கும்னு நினச்சோம். ஆனால் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புது மாடலாக வந்தது. பழசோ புதுசோ நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு ரிலாக்ஸ்டாக வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் கீழே இறங்கிட்டோம். இப்படியே ரிவர்ஸில் தான் போகுது, பார்க்குறதுக்கு பயமாக இருக்கிற மாதிரி இருந்தது. உள்ளே ஏறி உக்காந்ததும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஜர்க்காச்சு. ஆனால் அதுக்கப்புறமெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லை, அப்படியே பொறுமையாக இறங்குச்சு. ரொம்ப நாள் ஆச்சு பழனி போய். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வருஷம் ஆச்சு பழனி போயே. இப்போ தான் வந்து போகிறேன். அது வந்து நாங்கள் 2 பேர் லேடிஸ் தனியாக சேர்ந்து பிளான் பண்ணி போயிட்டு வர்றதெல்லாம் நடக்குமா அப்படின்னு எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். நல்லபடியாக போயிட்டு சேஃப்டியாக வந்துட்டோம். வாத்தியாரே ஃபர்ஸ்ட் மர்டர் அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் 2 பேரும் வெளியில் போயிட்டு வந்திருக்கோம். ஹஸ்பண்டோட, குழந்தைங்களோட, ஃபேமிலியோட எல்லாம் வெளியே போகிறது எல்லாமே இது வரைக்கும் பண்ணியிருக்கோம். பட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து போகிறது வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நான் வந்து பண்ணினதே கிடையாது. காலேஜ் படிக்கும் போதும் சரி, ஸ்கூல் படிக்கும் போதும் சரி, இப்போ தான் ஃபஸ்ட் டைம். ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கீழே இறங்கி அப்புறம் கொஞ்சம் கிட்ஸுக்கெல்லாம் பொம்மை, பஞ்சாமிர்தம் அந்த மாதிரி எல்லாமே வந்து வாங்கிட்டு பஸ் வந்து ஏறிட்டோம். பஸ் ஏறி 6 மணிக்கெல்லாம் பஸ் ஏறிட்டோம். ஆனால் அந்த பஸ் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் நிறைய இடங்கள்ல நிறுத்தி நிறுத்தி வந்தாங்க. என்ன பஸ்ஸில் போயிட்டு வந்தது மட்டும்தான் கொஞ்சம் டயர்டாக இருந்தது. நிறுத்தி நிறுத்தி வந்தாலும் நைட் ஒரு 8:30 அப்படிங்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த சண்டே எப்பவும் போல் இல்லாமல் ஒரு வித்தியாசமான சண்டேவாக இருந்தது எனக்கு லோகுசிஸ் 2 பேர்த்துக்குமே. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.